பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணை வீசி தாக்கியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணை வீசி தாக்கியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் பல்வேறு தாக்குதலை நடத்தி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணை வீசி தாக்கியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாகிஸ்தான் ராணுவம் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் ஏவுகணை வீசி தாக்கியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பாகிஸ்தான் ஏவுகணை தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து தாக்குதல் முறியடிப்பு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் வருகிறார். ஜீவபாரதி, வணக்கம். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணை வீசி தாக்கியதாகவும் தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. முழு விவரங்கள் என்ன?
ஆபரேஷன் சிந்தூரின் தொடர்ச்சியாக எல்லை பகுதியில வந்து பலத்த பாதுகாப்பு இருந்தாலும் கூட இரவு நேரங்களில் ஒரு மிக முக்கியமான நேரங்கள்ல வந்து பாகிஸ்தான் மீண்டும் பதிலடி கொடுக்கறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் கடந்த 2 நாட்களா வந்து இந்தியா வந்து தொடர்ச்சியாக இரவு நேரங்கள்ல கண்காணிப்பு வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில தான் நேற்று இரவு பாகிஸ்தான் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸை நோக்கி பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணைகள் வந்து வீசியிருக்காங்க. கிட்டத்தட்ட இரவு 1 மணிக்கு மேலாக இந்த ஏவுகணை தாக்குதல் வந்து நடைபெற்றிருக்கிறது. அந்த ஏவுகணை தாக்குதலை வந்து வானிலே வந்து இந்திய ராணுவம் வந்து முறியடித்திருப்பதாக தற்போது அந்த செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. அந்த ஏவுகணை தொடர்பான அந்த புகைப்படங்களும் வந்து தற்போது வெளியாக இருக்கிறது. இரவு நேரத்தில் 1 மணிக்கு மேலாக இத்தகைய தாக்குதலை நேரடியாக இந்த பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமிர்தசரஸ் பகுதியில வந்து நடத்துறதுக்கான ஒரு முன்னெடுப்பை பாகிஸ்தான் ராணுவம் வந்து செய்திருந்த நிலையில அதை வந்து கண்டறிந்து உடனடியாக இந்திய ராணுவம் முறியடித்திருப்பதாக தற்போது ஒரு மிக முக்கியமான செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.